ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து இந்த 1 லட்ச ரூபாய் உண்டியல் வந்து சேவ் பண்ணுறதை பற்றின டீட்டெயில் வந்து பார்க்கலாம். இது வந்து வாங்கிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. என் ஹஸ்பண்ட் தான் வந்து சேவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினாங்க. பட் ஆனால் அவங்க கரெக்டாக ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட இதில் வந்து சேவ் பண்ணலை. ஸோ அதனால் நான் வந்து இனிமேல் இதில் சேவ் பண்ணலாம் அப்படின்றது மாதிரி வந்து முடிவு பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து இனிமேல் நம்ம வந்து அமௌண்ட் போடலாம் அப்படின்றது மாதிரி இந்த மாதிரி வந்து சார்ட்டு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, இது வந்து கவுண்ட் பண்ணி பார்த்தீங்களா, அமௌண்ட் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றது மாதிரி. கரெக்டாக இருக்குதுங்க. இதில் வந்து இந்த மாதிரி ஒரு பென் ஒன்று வந்துருந்தது, நம்ம வந்து அதை மார்க் பண்ணுறதுக்காக. ஸோ இன்றைக்கி வந்து என்னுடைய சேவிங்ஸ் அமௌண்ட்டாக நான் வந்து ஒரு 500 ரூபாய் போடலாம் அப்படின்றது மாதிரி இருக்கேன். இதில் வந்துட்டு நமக்கு இந்த 50 ரூபா, அதுக்கடுத்து வந்து 200 ரூபா அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. இருந்தாலுமே வந்து இதில் பிக்கஸ்ட் அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 500 ரூபா. நம்ம வந்து எந்த அளவுக்கு 500 ரூபா வந்து கிராஸ் பண்ணிக்கிட்டே வரோமோ அதுக்கடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன அமௌண்ட்டெல்லாம் போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் இந்த அமௌண்ட்டை வந்து இன்றைக்கி 500 ரூபா போட்டுட்டு இதில் வந்து 500 அப்படின்னு தான் நான் வந்து இன்றைக்கி அடிக்க போகிறேன். ஸோ அது வந்து எப்படி பண்ணுறது என்னன்றதை பார்க்கலாம். அதோட நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, இது வந்து ஓப்பன் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல வந்து ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இது மாதிரி கழட்டினோன்னாவே தனியாக வந்துடும். அதுக்கடுத்து நம்ம ரீயூஸும் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 500 ரூபா வந்து போடலாம் அப்படின்றதுக்காக போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 200 ரூபா போட்டிருக்கேன். அதுக்கடுத்து இன்னொரு 200 ரூபா. 50 ரூபா நோட்டில் வந்து 2 இருக்குது. ஸோ 500 ரூபா வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம 500 ரூபா அப்படின்றதையே வந்து கிராஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி போடுறோம். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு சின்ன சின்ன அமௌண்ட்டெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கிறப்ப போட்டு இதில் கொடுத்துருக்க சின்ன அமௌண்ட்டை வந்து நம்ம கிராஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக அப்படி வந்து பண்ணுறேன். இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதோடைய லிங்க் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவுக்கு மேலே வந்து ஷோ ஆகும். ஸோ அது மாதிரி வந்து கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். இல்லை இதில் தான் போய் வாங்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை, உங்களுக்கு எங்கே பக்கத்தில் கிடைச்சாலுமே அது மாதிரி வாங்கி நீங்கள் சேவ் பண்ண ஆரம்பிக்கலாம். இல்லை இது மாதிரி வந்து ஒரு சார்ட் வந்து ரெடி பண்ணிவிட்டு அதன்படியும் நீங்கள் வந்து சேவ் பண்ணலாம். ஏதோ ஒரு வழியில் நம்ம வந்து சேவிங்ஸ் அப்படின்றத பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு சின்ன டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். அதோட நான் எப்போயெல்லாம் வந்து அமௌண்ட்டு போடுறேனோ அதை வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸாக போட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதுக்கேற்றது மாதிரி நான் எப்போயெல்லாம் வந்து அமௌண்ட்டு போடுறேனோ அதை வந்து உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸாக போடுறேன்.